வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுலோச்சனா கேஎல் இந்த youtube சேனல்ல வந்து லைவ் வந்திருக்கேன். ஃப்ரீயா இருக்கவங்க வாங்க, கொஞ்ச நேரம் பேசலாம். வீடியோஸ் போடுறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதனால தான் லைவா போடுறேன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன். 3 பேர் இருக்கீங்க லைவ்ல. ஹாய், 3 பேர் சாப்பிட்டீங்களா? ஹாய். சாப்பிட்டீங்களா நீங்க? ஆ சாப்பிட்டேன். நீங்களும் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஈஸ்வர். ஹாய். நான் சாப்பிட்டேன். Okay, super super. எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க் எல்லாம்? Evergreen. Hi. Hi slow. Hi. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அப்புறம் என்னோட வீடியோஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, எப்படி இருக்கு என்னோட வீடியோஸ், நான் இன்னும் என்ன பண்ணணும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஹாய். பரவாயில்ல work. Okay. Hi sis. Hi. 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 Tamil குரல். ஹாய். நல்ல பேர். என் வீடியோ சூப்பரா இருக்கா? தேங்க்யூங்க, thank you. Hi. Hi.